அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்றா 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதின்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நம்முடைய இருதயங்கள் பக்குவமடையட்டும் என்பதே. எஸ்றா பாபிலோனில் இருந்து எருசலேமுக்கு பிரயாணம் பண்ணி அங்கு இருப்பவர்கள் தேவனுடைய பிரமாணத்தை மறந்து போனவர்களாகவும் தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்காமலும் இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு கர்த்தருடைய வேத பிரமாணங்களை போதிக்கும்படியாக எஸ்றா தன் இருதயத்தில் தீர்மானம் செய்து கொண்டு ராஜாவின் உதவியோடு கூட எருசலேமுக்கு வந்து சேர்ந்தான். இன்றைய தியான வசனம் எஸ்றாவை குறித்து சொல்லுகிறது என்னவென்றால், அவன் கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதின்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்பதாக. அதனால்தான் ஜனங்களை கர்த்தருடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்கும்படியாகவும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலும் பக்தியிலும் அவர்கள் வளரும்படியாகவும் முதலாவதாக தன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய வார்த்தைகளால் நிரப்பி பக்குவப்படுத்தியிருந்தான். பிரியமானவர்களே, நாமும் கூட முதலாவதாக கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்து படிக்க மனதுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு ஞானமும் அறிவும் பெருகும். நம்முடைய சொந்த வாழ்க்கையிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைகளை கடைபிடித்து நாம் நடக்க வேண்டும். நாம் திடமனதுடன் அனுதினமும் இவைகளை அபியாசப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை கர்த்தரிடத்திற்கு நடத்த முடியும். நாம் வேதத்தை கற்றுக்கொண்டு கடைபிடித்து அதை மற்றவர்களுக்கு போதிக்கும்படியான பொறுப்பு நமக்கு உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக முன் செல்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வேதத்தை கற்று அதின்படியே நடக்கவும் மற்றவர்களுக்கு போதிக்கும்படியாகவும் எங்களுக்கு கிருபை தாரும், பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.